ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை இந்த செய்தியின் மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். ஆண்டவர் இந்த முத்திரை மோதிரம் என்று சொல்லுவதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று ராஜரீக அபிஷேகம், இன்னொன்று அதிகாரம். இந்த ராஜரீக அபிஷேகம் என்பது ராஜாக்களுடைய கரத்தில் காணப்படுகிற முத்திரை மோதிரம். அது பல சட்டங்களை இயற்றும். பல சட்டங்களை ஏற்றி அந்த முத்திரையை போட்டால் அந்த முத்திரை செல்லும். இது ராஜரீக அபிஷேகம். ரெண்டாவது ஒரு முத்திரை இருக்கிறது, அது அதிகாரம். பார்வோனுடைய மோதிரத்தை கழற்றி யோசேப்புக்கு போட்டார். அதே போல அகஸ்வரனுடைய மோதிரத்தை கழட்டி மொர்தெகாய்க்கு போட்டார். இப்படி இது எதை குறிக்கும் என்றால், இந்த முத்திரை மோதிரம் தேசத்தின் தலைமை அதிகாரத்தை குறிக்கும். இது யாருடைய கரத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த அதிகாரம் உண்டாயிருக்கிறது என்று அர்த்தம். அநேகர் இதை தவறாய் வியாக்கியானம் செய்து விடுகிறார்கள். அநேகர் இதை குறைவாக நினைத்து விடுகிறார்கள். ஏதோ செருபாபேலுக்கு ஆண்டவர் ஒரு மோதிரத்தை போட்டு விட்டார் என்று. அவர் மோதிரத்தை போடவில்லை, உன்னை மோதிர முத்திரை மோதிரமாக வைப்பேன். We should understand the word. We should realize the word, what God want to tell to us. We should read the passage, we should read the verses again and again, then only we will get the correct meaning with the help of the Holy Spirit. Without the Holy Spirit, we cannot get anything from the word of the Lord. God's word is given by the Holy Spirit. So Holy Spirit only, He can reveal the hidden things, hidden treasure to us. பரிசுத்த ஆவியானவர் தான் மறைக்கப்பட்ட சத்தியத்தை, மறைக்கப்பட்ட பொக்கிஷத்தை நமக்கு கொடுக்க முடியும். எனவே இந்த முத்திரை மோதிரம் என்பது கடைசி நாட்களில் காணப்படுகிற ஒரு அபிஷேகத்தை குறிக்கும். அது ராஜரீக அபிஷேகம், அதாவது அதிகாரம் நிறைந்த ஜெபம். நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அதிகாரத்தையும் அது குறிக்கும். எனவே ஆண்டவர் உங்களை வருகிற நாட்களில் ஒரு முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொன்னால், you are going to become an authorized person for God. தேவனுக்காக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேவ மனிதனாய் மனுஷியாய் உங்களை மாற்றப் போகிறார். எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. உங்களுக்கு எனக்கும் தான் அதை செய்ய போகிறார். உங்களை என்னை பார்த்து தான் அதை சொல்றார். நான் உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ நீங்கள் புருஷனுக்கு மனைவிக்கும் ஒரு பொண்ணை ஒரு புருஷனுக்கு நியமிக்கும் போது இப்போல்லாம் வெளிநாட்டிலெல்லாம் மோதிரம் போட்டு அப்படி கொண்டாடுறாங்களே, இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், அதற்கு முத்திரை மோதிரம் அதிகாரம் அல்ல, அந்த மோதிரத்துக்கு அடையாளம் உடன்படிக்கை. தேவன் நமக்கு செய்கிற உடன்படிக்கை. இதை எசேக்கியேல் புஸ்தகத்தில் நீங்கள் தெளிவாக வாசிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் தெளிவாக வாசிக்க முடியும். அகோலியால் அகோலிபாளை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது, எருசலேமை குறித்து சியோனை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, எருசலேம் சமாரியாவை குறித்து சொல்லும் பொழுது, இஸ்ரவேல் யூதேயாவை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒரு பெண்ணுக்கு ஒப்பனையாக சொல்லுவார். அந்த பெண்ணை குறித்து ஆண்டவர் பேசும் பொழுது அந்த பெண்ணை தான் மீட்டு கொண்டு அந்த பெண்ணை எப்படியெல்லாம் அலங்கரித்தார் என்பதை அங்கே சொல்லப்பட்டிருக்கும். That is called covenant with the Lord. அதுதான் தேவனோடு செய்யப்படுகிற ஒரு உடன்படிக்கை. நாம் தெளிவடைய வேண்டும். நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். எந்த பதத்தை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் வேத சத்தியம் பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து வருகிறது. இந்த ஆவியானவரை நாம் அறிந்திருந்தால் வேத வசனத்தில் தெளிவு உண்டாகும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறது, நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். அப்படின்னா ராஜரீக ஆச அபிஷேகமும் கூடவே அதிகாரத்தையும், தேவனுடைய அதிகாரம், ஜெபிக்கிறதுல அதிகாரம், யுத்தம் செய்கிறதுல அதிகாரம், சுவிசேஷம் அறிப்பு அறிவிப்பதில் அதிகாரம், தீர்க்க தரிசனம் உரைப்பதில் அதிகாரம். இந்த அதிகாரங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார். பெற்றுக்கொள்ளுவோம், கர்த்தரை துதிப்போம், மகிழ்ச்சி அடைவோம். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அதிகாரம் நிறைந்தவர்களாக, ராஜரீக அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களாக ஒவ்வொருவரையும் அபிஷேகம் பண்ணதான் ஆசீர்வதிங்க, நன்மை நான் நிரப்பி விடுங்க. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.